Hi, hello, welcome. Rajanpur ஒரு சிறிய கிராமம், மிகவும் அழகான கிராமம். அந்த கிராமத்துல எல்லா மதத்தினரும் ரொம்ப ஒன்றுபட்டு சேர்ந்து ஒன்றா வாழ்ந்தாங்க. அந்த கிராமத்துல ஹமீத் சாரா ஒரு தம்பதியினர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த தம்பதியினர் பெரும் ஒரு ஏழை கூலி தொழிலாளி. ஹமீத் பாத்தீங்க அப்படின்னா மரம் நல்லா வெட்டுவான், நல்ல கடுமையான உழைப்பாளி ஹமீத். சாரா வீட்டுல இருந்து தையல் மிஷின்ல துணி தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ரொம்ப அன்போடு இணைந்து போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல இணைப்பு இருக்கு. அந்த 10 வருடம் குழந்தை இல்லைன்னா கூட வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் வந்து நீதான் காரணம் கணவனும் மனைவியும் நீதான் காரணம் எந்த ஒரு விஷயத்துமே அவங்க சண்டை வராது. எப்பவுமே இவங்க வந்து ஒற்றுமையாகவும் பாசத்தாலும் பின்னி பிணைக்கப்பட்டிருக்காங்க. எப்பவுமே அன்பாவுமே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலயுமே யாருக்காக எதுக்காகவும் கணவன் மனைவியும் மனைவி கணவனும் விட்டு தர மாட்டாங்க. இப்படி ஒரு அன்பாவே இருப்பாங்க. ஆனா சாராவை நிறைய பெண்கள் வந்து கேலி செய்வாங்க. இவ ஒரு பெரிய துரதிருஷ்டசாலி, ஹமீத் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டான், வந்தது தான் இந்த இவனுக்கு வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கேலியே கிண்டலா பேசுவாங்க. ஆனா சாரா எதுக்குமே வந்து பெருசா ரியாக்ட் பண்ணாம அமைதியாவே இருப்பான். எல்லாத்துக்குமே ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பான். கண்டிப்பா அந்த பொறுமை ஒரு நாள் பதில் சொல்லணும்னு ஒரு நம்பிக்கையோட இருப்பான். அப்ப ஹமீத் இதெல்லாம் கேட்கிறாரு. ஹமீதுக்கும் கேட்டு மிகவும் வருத்தம் இருக்கு. ஹமீத் தன்னோட வேலையை கரெக்டா செய்யறாரு. தினம் தினம் என்ன கடவுள்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு நீங்க இவ்வளவு நாள் சோதிச்சீங்கன்னா ஏதாவது காரணம் இருக்கும், எனக்கு காரணம் இருக்கும் தெரியும், ஆனா எங்களுக்கு சீக்கிரமாவே குழந்தை அருளை கொடுங்கன்னு சொல்லிட்டு மனமுருக வேண்டி கேட்டுக்கிறாரு கடவுள்கிட்ட. தினமும் வென்றாரு. தினமுமே அவங்களோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு. நீங்க எனக்கு பணத்துலலாம் ஓரளவுக்கு அள்ளி தரீங்க, வேலைக்கான பணத்தெல்லாம் தரீங்க, அதே மாதிரி எங்களுக்கு குழந்தை செல்வத்தையும் அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு. வேண்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் நல்லா நிலா ஒளி தெரியுது. அப்ப மனைவி சாரா ஹமீத் கிட்ட பேசுறாங்க, நமக்கு குழந்தை பாக்கியமே இல்லையோ, கடவுள் அப்படி எழுதி வச்சுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஹமீத் சொல்றாரு, கண்டிப்பா அப்படிலாம் இருக்காது, நமக்கு சில நாட்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கடவுள் அப்படி எழுதி வச்சிருக்காரு, நீ நினைச்சுக்கோ, நீ ஏன் இல்லைன்னு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏன் நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாராவும் ஹமீதும் சந்தோஷமா தன் கையை பிடிச்சு படுத்து தூங்கிக்கிறாங்க. நைட்டு தூங்கும் போது என்ன ஆகுது, சாராவுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அவர் என்ன பண்றாரு, பக்கத்துல உள்ள அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க உள்ள பாத்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் எல்லாருமே ஹிந்துக்களா இருக்காங்க. அவருக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா அவங்க எல்லா மதத்தினரும் ஒரே மாதிரி ரொம்ப ஒன்றிணைந்ததா இருப்பாங்க அந்த கிராமத்துல. அவருக்கு ஒரு சந்தோஷம். நல்லபடியா பாக்குறாங்க. பார்த்துட்டு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சில டெஸ்ட் எல்லாம் பரிந்துரை பண்றாங்க. சில டெஸ்ட் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க, டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனைவி கருவுற்று இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹமீதுக்கு ஒரே சந்தோஷம் தாங்கல, கண்ணுல இருந்து தண்ணீர் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கடவுள்கிட்ட இவ்வளவு நாள் கேட்ட விஷயம் இன்னைக்கு கடவுள் கொடுத்துட்டாருன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம், தாங்கிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷம். கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தாங்க சாரா. எனக்கு ஜுரம் சரியாயிடுச்சா, நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படின்னு ஹமீதை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு ஹமீது வந்து ஒரு நல்ல விஷயம் சாரா அப்படின்னு. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னா, நீ கருவுற்று இருக்கணும்னே சாராவுக்கு ஒரே அளவு கடந்த சந்தோஷம். ஏன்னா 10 வருடம் குழந்தை இல்லாம இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்கணும்னே அதை தாங்கிக்கவே முடியல சாராவுக்கு. அந்த சந்தோஷம் ஒரு இணை புரியாத சந்தோஷமா இருக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே. அப்ப அவங்க பக்கத்துல இருக்க எல்லாருக்கிட்டையுமே இந்த நற்செய்தியை சொல்லிக்கிறாங்க. அந்த கேவலமா பேசுனவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க, கடவுள் உங்க எல்லாரையுமே மன்னிக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்ப அதுல சில பெண்கள் என்ன சொல்றாங்க, இந்த குழந்தை இருக்குமோ இல்லையான்னு முதல்ல பார்க்கலாம், நீ போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அவங்க அதை பற்றி பெருசாக நினச்சிக்காம கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இப்படியே மாதங்கள் கடக்குது. 9 மாதங்கள் அடைஞ்சிட்டாங்க. சாரா இந்துக்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு வயதான பெண்மணியை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்து தான் சாராவுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை, நம்ம கடவுளே வந்து அந்த வயதான பெண்மணி சாராவை நல்லபடியாக நீ பெற்றெடுப்ப குழந்தை அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆசீர்வாதம் பண்ண உடனே சாராவுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. ஒரு கடவுளே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சாரா. இப்படியே நாட்கள் கடந்து போது 9 மாதங்கள் ஆயிடுது. ஆனால் ஹமீத் என்ன பண்றான், தன்னுடைய மனைவியோட பிரசவத்துக்கான கூலி வேலை செஞ்சு வர பணத்தை அவனால முடிஞ்ச அளவுக்கு மிச்சப்படுத்தி வைக்கிறான் தன்னோட மனைவி பிரசவத்தை பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாம கூட உள்ள நண்பர்கள்ட்டையும் கொஞ்சம் பணம் வாங்கி வச்சுக்கிறான். ஏன்னா அவசர தேவைன்னா திடீர்னு போய் கேட்டால் யாரும் தரமாட்டாங்கன்றதுக்காக. திடீர்னு ஒரு நாள் பிரசவ வலி வருது. நல்லபடியாக சாரா ஒரு ரிக்ஷா வண்டியில கூப்பிட்டுட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்றாரு. அப்போ டாக்டர் சொல்றாங்க, கொடி சுத்தி இருக்கு, நம்ம நார்மல் டெலிவரி பண்ண முடியாது, அதனால சிசரியன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹமீத் கிட்ட சொல்றாங்க. ஹமீத் ஒரே வேதனைப்படுறான், வருத்தப்படுறான். அப்போ டாக்டர்கிட்ட சொல்றான், எனக்கு மனைவியும் குழந்தையும் நல்லபடியா பிறக்கணும், நீங்க எதுவாக இருந்தாலும் செய்யுங்கன்னு சொல்றான். அப்போ தன்னுடைய ஜபமாலையை வச்சுட்டு என்ன பண்றான், கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றான். கடவுளே, எனக்கு என் குழந்தையும் மனைவியும் நல்ல நிலைமையில இருக்கணும், எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்லபடியா, எந்த ஒரு சிக்கல் இல்லாம நல்லபடியா பிறக்கணும் குழந்தை, ஆனா மனைவியும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காரு. நர்ஸ் அப்படி வராங்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. 2 மணி நேரம் கழிச்சு நர்ஸ் வெளியே வராங்க. என்னங்க என்ன ஆச்சுன்னு ஹமீத் கேட்குறாரு நர்ஸை பார்த்து. இல்லை நீங்க வாங்க, அமைதியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. அமைதியா வந்தேன்னா அந்த குழந்தை வந்து சில ஒரு மந்திரம் மாதிரி சொல்லுது. ஆனால் அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸாக இருக்கட்டும், நர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். எல்லா மதத்திலும் கலந்து தான் இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில். எல்லாருக்குமே ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. பிறந்த குழந்தை மந்திரம் சொல்லுதா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு பெரிய அதிர்ச்சி விட்ட மாதிரி இருக்குது. ஹமீத் வந்து நல்லா சாமி கும்பிடுவார். அப்போ ஹமீதுக்கு அந்த குழந்தைய பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். ஹமீத் அந்த குழந்தைய தூக்கிட்டோன்னே ஒரு சில ஓசைகள் வருது அந்த குழந்தை வாயில இருந்து. அந்த இது கடவுளோட மந்திரம் மாதிரி இருக்கு. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஒரு சில பேர் இது நல்லதா கெட்டதான்னு தெரியாம யோசனை பண்றாங்க. ஒரு சில பேர் நல்ல விஷயம் தான், ஏன்னா கடவுளோட மந்திரம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அந்த குழந்தைய ஆச்சரியமா பாக்குறாங்க. ஒரு சில பேர் இது மந்திரவாதி குழந்தை அப்படின்னு பாக்குறாங்க. ஒரு சில பேர் இது ஆன்மீக குழந்தையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. சாராவும் கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் அடைஞ்சு குழந்தை எங்கன்னு கேக்குறா. சாரா அந்த குழந்தைய பாக்குறா, சந்தோஷப்படுறா, அணைச்சிக்கிறா. இத்தனை வருடம் காத்திருந்தது இந்த அழகான குழந்தைக்காக தான் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். அப்போ ஒரு 3 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் தங்க வேண்டியது இருக்கு சாரா. அந்த கிராமத்துல உள்ள ஒரு பண்டிட்ஜி, ஹிந்து பண்டிட்ஜி வந்து அந்த குழந்தைய பார்க்க வராரு. அந்த குழந்தைய தூக்குறாரு. அந்த குழந்தைய ஒரு வாய் ஓசையில ஒரு சில மந்திரங்கள் சொல்லுவோன்னே உனக்கு கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு சாராவையும் ஹமீதையும் அந்த பண்டிட்ஜி வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறாரு. எப்படி என்ன ஆகுதுன்னா ஒரு 10 நாள் கழிச்சு சாரா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தோடனே ஊர் எங்கும் இந்த மாதிரி இந்த குழந்தை ஓசை ஒலிக்குது, இது கடவுளோட ஞானத்தால் பிறந்த குழந்தை, இது கடவுளோட ஞானம் அதிகமா இருக்கு, கடவுளோட ஆசீர்வாதப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அந்த குழந்தைய ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆசையாகவும் வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்ப அந்த ஊர்ல ஒரு ஜெயந்த்னு ஒருத்தர் இருக்காரு. அவனுக்கு மட்டும் ஏன்னா இதெல்லாம் வதந்தி, அவன் குழந்தைய ஹமீத் வந்து அவன் குழந்தைய ப்ராப்ளம் ஆக்குறான், ஒரு குழந்தையால மந்திரம் சொல்ல முடியுமா அப்படி இப்படின்னு பேசிட்டு அவனும் என்ன பண்றான், அந்த குழந்தைய பார்க்க வரான். அந்த குழந்தைய அவன் கூக்குறான், கொஞ்சம் வரான். அந்த குழந்தை அப்பவும் ஒரு ஓசை ஒலிக்குது. அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு, எங்க ஹமீத் வந்து ப்ராப்ளம் ஆயிடுவான்னா, அவன் ஏழை தொழிலாளியா இருக்கவன் இப்படி இந்த குழந்தையில எங்க ப்ராப்ளம் ஆயிடுவான்னு ஒரு பயமும் இருக்கு அந்த ஜெயந்துக்கு. அப்ப என்ன பண்றான், இப்படியே நாட்கள் போது எல்லாரும் அந்த குழந்தைய ஒரு அதிசயமாகவும் கடவுள் குழந்தையாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஹமீத் என்ன பண்றான், தன்னுடைய குழந்தைய ஒரு நாள் மசூதிக்கு கூட்டிட்டு போறான். அப்ப மசூதியில் உள்ள பாபாஜி அந்த குழந்தைய தூக்குறாரு. தூக்கும் போது அது சில தன்னோட வாய் குளறலால ஒரு சில மந்திரத்தை ஒழிச்சதுனே அவருக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. அல்லாவால நீ ஆசீர்வாதப்பட்டிருக்க, இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்குன்னு ஒரே சந்தோஷப்படுறாங்க. இந்த குழந்தை இப்படி பிறந்ததால என்ன பண்றாங்க, அவங்க மசூதி சார்பா அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க. ஒரு சைட்ல ஆட்டு இறைச்சி பண்ண சாப்பாடும் ஒரு சைட்ல காய்கறி சாப்பாடும் எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க. இப்படி சாப்பாடு போடும்போது என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் எல்லாருமே வர சொல்றாங்க. ஹிந்து முஸ்லீம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்த நடத்துறாங்க. எல்லாம் நல்லபடியா போயிட்டே இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. அப்ப அந்த குழந்தைய சாராவுக்கு ஹாஸ்பிட்டல் பில் வந்து ஆகாஷ் சர்மான்னு ஒருத்தர் கட்டியிருப்பாரு. ஹமீது வந்து சாராவோட ஹாஸ்பிட்டல் பில் கட்ட போகும்போது அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, சார் பில் ஏற்கனவே கட்டப்பட்டிருக்குன்னு, எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமீத் கேட்கிறாரு. ஆகாஷ் சர்மான்னு ஒருத்தர் வந்து கட்டிட்டு போறாரு அப்படின்னு அப்ப ஹமீத் சொல்லுவான், கடவுள் கருணை கருணை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்ப மறுபடியும் அந்த ஆகாஷ் சர்மா அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக வராரு. வரும்போது அவர் சொல்றாரு, நான் இந்த குழந்தைக்காக உதவி பண்ணேன், என்னுடைய தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கு, நான் சாதாரண ஒரு தொழில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா இப்போ ஒரு பெரிய தொழிற்சாலையே ஆரம்பிச்சிட்டேன், இந்த குழந்தையின் கருணையால தான் நான் எல்லாமே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாவும் அதிசயமாவும் அந்த குழந்தைய பார்த்துட்டு போறாங்க. குழந்தைக்கு இப்படியே வயசு ஆயிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப ஜெயந்த் என்ன நினைக்கிறான், இந்த ஹமீதோட குழந்தை ரொம்ப பெருசா இருக்கு, அப்ப அந்த ஹமீதோட குடும்பத்தை ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு 4 ஆட்களை ரெடி பண்ணி என்ன பண்றான், ஹமீதோட வீட்டுக்கு சண்டை போடுற மாதிரி அனுப்பி விடுறான். அந்த 4 பேருமே அந்த ஹமீது வீட்டுக்கு போறாங்க. ஹமீதோட குழந்தை ஹசீம் வாயிலிருந்து என்ன ஆகுது, ஒரு ஒளி ஓசை வந்து அந்த குழந்தை ஒரு நல்ல மந்திரத்தோட வந்து வரத உடனே அந்த வீட்டுல சண்டை போட போனவங்க எல்லாருமே அமைதியா இருக்காங்க. நல்லபடியா அந்த ஓசையை கேட்டு நின்னுடுறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்னு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இப்படியே ஹசீமுக்கு 3 வயசு ஆகுது. நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காங்க. ஹசீமை எல்லாருமே வந்து பார்த்துட்டு போறாங்க. ஹசீமை ஒரு தெய்வ குழந்தையாவே நினைக்கிறாங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்கு முன்னாடி ஹசீமை பார்த்துட்டு எல்லாருமே போறாங்க. ஹசீமுக்கு இப்படியே ஒரு 3 வயசு கிட்ட ஆகுது. ஹசீம் என்ன பண்றாரு, ஹமீது வந்து ஒரு இந்து பண்டிகை நடக்குது, அந்த இடத்துல மார்க்கெட் கூட்டிட்டு போற. அந்த மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்து சாமியோட சிலைகள் மற்றும் பூக்கள் தின்பண்டங்கள் எல்லாமே விற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமீத் சொல்றாரு. சாரா சொல்றா, வேண்டாம், அந்த மார்க்கெட் ரொம்ப கூட்டமா இருக்கும், குழந்தைய கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்றாங்க. ஜெயந்துக்கு வந்து ஹமீதை புகழ்ந்து பேசுறது பிடிக்காம என்ன பண்றான், அங்க ஒரு பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அப்ப ஒரு 4 ஆட்கள் ரெடி பண்ணி பிரச்சனை பண்றான். பிரச்சனை பண்ணும்போது என்ன பண்றாரு, அங்க ஆகாஷ் சர்மா வராரு. ஜெயந்த் வந்து ஹமீதை அடிக்க போறாரு. ஹமீதை அடிக்க போகும்போது ஆகாஷ் சர்மா தடுத்து ஜெயந்த் அடிச்சிடுறாரு. அப்ப அந்த குழந்தைய வாயில இருந்து ஒரு ஒளி ஓசை எழுப்பப்படுது. எல்லாருமே அமைதியாடுறாங்க. ஏதோ அந்த குழந்தைக்கு உண்மையாக ஒரு சக்தி இருக்குன்னு நினைச்சிட்டு ஜெயந்த் தன்னோட தப்பை உணர்ந்து என்ன பண்றான், ஹமீத் கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறான். ஹமீத் கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். சரிங்க அப்படின்னு ஹமீது ஒத்துக்கிறாரு. அன்று இரவு என்ன ஆச்சுன்னா, அசீம்க்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் போய் அசீம் அட்மிட் பண்றாங்க. அசீம் ஐசியூல வச்சிருக்காங்க.
ரொம்ப ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. சாராவும் ஹமீதும் என்ன பண்ணுறாங்க, கடவுளை கைக்குப்பி வேண்டிகிட்டே இருக்காங்க. என் குழந்தை அசீம் சரியாயிடணும், சீக்கிரமாக நல்லபடியாக வந்துடணும்னு வேண்டிகிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு நர்ஸ் வராங்க. ஒரு கண்ணீர் கலந்த போல வராங்க. என்னங்க என் குழந்தை எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ குழந்தை கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க அசீமை பார்க்கறதுக்கு. அசீமை ஐசியூல இருக்குன்னு யாருமே பார்க்காம இருக்காங்க. மறுபடியும் வந்து ஹமீத் கிட்ட பேசுவாங்க, எப்படி இருக்கான் என் பையன் அசீம் சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாரு. இல்லை உங்க குழந்தை இறந்துட்டான்னு சொல்லும் போது ஹமீதால தாங்கிக்கவே முடியாது, பெரும் பேர் அதிர்ச்சியா இருக்கு. ஹமீத் அழறா, சாரா மயங்கி நிலைக்கு போயிட்டா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அசீமை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து மசூதியில வச்சு ப்ரேயர் பண்றாங்க. அந்த ப்ரேயர்ல பாத்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிறாங்க அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக. அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் கிராமத்துல ஒரே சந்தோஷம் நிலவுச்சு. அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் கிராமத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லது மட்டுமே நடந்துட்டு இருந்தது. அந்த குழந்தைய கடவுள் குழந்தையாவே எல்லாருமே கருத ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. சாராவெல்லாம் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. அசீம்க்கு நல்லபடியாக கல்லறை கட்டிட்டாங்க. இந்த குழந்தைய அப்படி வர வச்சு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக்குனதுக்கு கடவுள் ஒருத்தரே காரணம். கடவுளுக்கு எப்பவுமே நம்ம நன்றி செலுத்துவோம்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருக்குமே கைக்குப்பி வணக்கம் சொல்றாரு. இந்த ஒரு சிறு குழந்தையால ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து ஊர்ல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஒன்றா வாழ வச்சுட்டு போச்சு அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு ஊர் மக்கள் எல்லாருமே நன்றி செலுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த குழந்தையால தான் இன்னி வரைக்குமே ஊர்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாகவும் இருக்கு. ஒற்றுமையா வாழணுன்ற ஒரு விஷயம் ஒரு சிறு குழந்தை அந்த கிராமத்துக்கே சொல்லி கொடுத்துருக்கு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.